வணக்கம், இது Tamil Samayal Madurai to Kovai.
இன்னைக்கு கருணக்கிழங்குல புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு வச்சு இன்னைக்கு புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வாங்கி 10 நாள் ஆச்சு. 10 நாளாக காய போட்டுட்டோம். அதாவது அப்படியே ஓப்பனாக எதையும் வச்சு மூடாமல் அப்படியே விட்டுட்டோம். வாங்கினோடனே பண்ணால் கொஞ்சம் பச்சையாக இருந்தது, அப்போ நாக்கு வந்து அரிக்கும். இது இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சுங்களா. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி காய விட்டுட்டு தான் கருணைக்கிழங்கை நம்ம குழம்பு வைக்கணும், இல்லை மசியல் பண்ணலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி மண் போக தேய்ச்சி கழுவிக்கணும். நிறைய மண் இருக்கும். இது பூமிக்கு அடியில் விளையிற கிழங்கு தானே, அதனால மண் நிறையா இருக்கும். அதனால நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். ஏன்னா தோலோடு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். வெந்ததுக்கப்புறம் தோல் எடுத்துருவோம். கழுவு கழுவ எவ்வளோ மண் வருது பாருங்க. நல்லா தேய்ச்சிட்டேன், மண்ணெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது. இப்போ இந்த மண்ணெல்லாம் கழுவிட்டு திருப்பி இதை போட்டு தேய்ச்சி கழுவிக்கலாம். இப்படி ஒரு 2-3 தடவையாவது கழுவுனா தான் மண் போகும். இங்கே இப்போ தானே தேய்ச்சி கழுவணும், இன்னும் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துக்கிறேன். கருணைக்கிழங்கு கழுவியாச்சு. நீங்கள் கழுவ கழுவ மண் வந்துட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு 2-3 தடவை அலசுனா போதும். இப்போ இதை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் தண்ணியில் முழுகிருச்சு. இதை மூடி வச்சு ஹையில் வச்சு 3 விசில் வரட்டும். கொஞ்சமாக தண்ணியை சூடு செஞ்சு சுடு தண்ணியில் இவ்வளோ புளியை ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவு வரும். இந்த புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு, போதும், அமர்த்திடலாம். இது ஊறட்டும். குழம்பு தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கை சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் போடலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் அதோட சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இவ்வளோ ஒரு கையாவது போட்டால் தான் நல்லா சுவையாக இருக்கும். அப்புறம் நிறைய கருவேப்பிலை, பூண்டும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் போடலாம், ஆனால் நிறைய போட்டால் இதில் பூண்டோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரைக்கை பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி, கடைசியாக தூவுறதுக்கு மல்லி இலை கொஞ்சம், தேங்காய் ஒரு 4-5 சில் தேங்காய். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா தான் குழம்பும் கொஞ்சம் திக்காகும், புளிப்பும் கொஞ்சம் அடங்கும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பு தெரியும். இதில் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே நறுக்க தேவையில்லை, அப்படியே முழுசாவே போட்டுக்கலாம். அதுதான் நல்லா நல்லாயிருக்கும். தக்காளி மட்டும் நறுக்கிக்கலாம். இது 3 விசில் வந்து குக்கரை விசிலெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். கத்தி வச்சு குத்தி பார்த்தா தெரியும் வெந்துருச்சான்னு. ரொம்ப சின்ன கிழங்கா இருந்தால் 2 விசிலே போதும். இது கொஞ்சம் பெருசாக இருந்தனால 3 விசில். நல்லா அப்படி உள்ளே இறங்குது. ஹார்டாக இல்லாமல் அப்படி வச்சோடனே நல்லா உள்ளே இறங்குது. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்க கிழங்கை மட்டும் வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த கிழங்கை மட்டும் ஆற விட்டுறலாம்.
இது மேலே வச்சுக்கோ, இது மேலே வச்சுக்கோ.
இது நல்லா ஆறட்டும்.
அவ்வளோதான்.
குழம்ப தாளிக்க ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் நிறைய ஊற்றணும்.
நிறைய ஊற்றணும், புளிக்குழம்புக்கு நிறைய ஊற்றணும்.
எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
ம் ம்
கடுகு பொரியுது. இப்போது உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம்.
ம்
இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்னால நுரையுது, அது கருகிடாமல் அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் ம். பூண்டும் போட்டுருணும், அப்போ தான் பூண்டும் வேகும். ஈக்குவலாக ரெண்டும் வந்துடும்.
வெங்காயத்தோடு சேர்த்து பூண்டு போட்டுடலாம்.
ம். நட்சத்திரா.
இது வணங்கட்டும்.
ம்.
கருவேப்பிலை இப்போ போட வேணாமாங்க?
போடணும் போடணும். இன்னொரு ஒரு ஒரு நிமிஷத்தில் போட்டோம். இது கருவேப்பிலை போட்ட பண்ணி கொத்தமல்லி மட்டும் கடைசியில் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
போட்டு வதங்கிட்டோம். இது கொஞ்சம் செவக்கட்டு, அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு பூண்டும் வெங்காயமும்.
ம் ம்
இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா வணக்கலாம்.
ம். வணங்கிட்டு அந்த தக்காளி கொஞ்சம் இது மாதிரி ஆகட்டும்.
மையா ஆகட்டும்.
ம். அப்புறம் புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுக்கணும்.
புளி நல்லா அந்த சுடுதண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ தண்ணி ஆறிடுச்சு.
ம்.
இப்போ புளி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம்.
கரைச்சி ரெடியாக வச்சிட்டோம்னா எடுத்து ஊற்றிடலாம். இல்லைன்னா அது கரிஞ்சு போயிடும்ல.
புளியை கரைச்சி வச்சாச்சு. தக்காளி நல்லா வணங்கிடுச்சு மையா. இப்போ குழம்புத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மேஜை கரண்டி குழம்புத்தூள். இந்த குழம்புத்தூள்லேயே மல்லி, மிளகாய், சீரகம், மிளகு எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குது. ம்.
பருப்பு போடாத குழம்புத்தூள் இது.
மல்லித்தூள்.
ஒரு தேக்கரண்டி மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டால் குழம்பு நல்லா திக்காக வரும்.
ம்.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இது கரிஞ்சிடக்கூடாது.
ம்.
லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்படியே அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
புளி கரைச்சி ஊற்றணும்.
அந்த புளியோட கப்பையை வந்து கையிலையே வச்சுக்கலாம்.
ம். இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கரைச்சி
அதே புளியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கரைக்கிறாங்க.
குழம்பு நல்லா தண்ணியாட்டம் வச்சு கொதிச்சு சுண்டணும். அப்போ தான் நல்லா தண்ணி வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கணும். ம்.
இன்னும் தேங்காயும் அரைச்சி ஊற்றுவோம்ல.
ஆமாம், அரைச்சி ஊற்றுவோம். அது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம்.
இது நல்லா கொதிச்சு சுண்டி வரணும்.
ஆமாம்,
இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொதிச்சு சுண்டி வரணும்.
அடுப்பு ஜாஸ்தியாக வச்சும் சுண்டக்கூடாது. அப்போ அது அப்படியே சீக்கிரம் வத்திரும். ஆனால் அந்த பச்சை வாசம் அடங்காது.
உப்பு
கல் உப்பு. ம். அதுதான்
மூடி வச்சிடலாம். இது கொதி வரட்டும்.
மிதமான தீ கொதிக்கட்டும். ஆமாம்.
கருணைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ உரிச்சிடலாம் தோலை.
நல்லா வெந்தனால ரொம்ப சுலபமாக வந்துடும். சிலது இப்படி ஒட்டி இருக்கும், அதை எடுத்துடணும்.
அது வந்து அந்த கருப்பத்தை தொலி தான், வேற ஒன்றும் இல்லை.
இதே மாதிரி எல்லா தோலையும் உரிச்சுக்கலாம்.
ம்
தோலெல்லாம் உரிச்சிட்டு திருப்பி ஒரு தடவை நல்ல தண்ணியில் லேசாக கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதை நறுக்கிடலாம். வட்ட வட்டமாக நறுக்கிக்கலாம்.
ம் அப்புறம் குழம்பு பாதி கொதிக்கும் போதே போட்டுடலாம்.
எங்கள் அத்தை கட்டிங் பேட்லாம் வச்சு நறுக்க மாட்டாங்க, கையிலே நறுக்கிடுவாங்க. எல்லா காயுமே கையிலே நறுக்கிடுவாங்க.
எனக்கு கட்டிங் பேடு வராது.
எனக்கு கையில் நறுக்க வராது, கட்டிங் பேடில் தான் வரும். நல்ல மாவாக வெந்திருக்கு.
இது ஊற்றி போட்டுறணும். கொஞ்சம் பாதி குழம்பு ஆகும்போது போட்டால் தான் இதுலேயும் உப்பு காரமெல்லாம் இறங்கிக்கும்.
கருணக்கிழங்கு நறுக்கியாச்சு. குழம்பு நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ பெருங்காயத்தூள் போடலாம். தாளிக்கிறப்ப போடுறத விட கொதிக்கிறப்ப போடுறப்ப நல்லா வாசனையாக இருக்கும்.
கிழங்கையும் போட்டுடலாம்.
நறுக்கி வச்ச கருணைக்கிழங்கையும் போட்டுடலாம். கிழங்கு உடஞ்சிராத மாதிரி கிண்டணும்.
மெதுவாக கிண்டணும்.
இப்போ மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சிரு, மூடி வச்சிரு. அப்புறமா தேங்காய் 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 தேங்காய்
இன்னும் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காயை முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ம்
தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சாச்சு.
ம்
திப்ப திப்பையாக அரைச்சிடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப கூழாட்டமும் அரைக்கக்கூடாது.
ஆமாம், அது குழம்பு கூழாக போயிடும்.
ஆனால் நல்லா தேங்காய் அரைகிற மாதிரி அரைச்சிக்கணும். காயை போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
ம் இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சு திக்காயி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ இன்னும் தீ குறைக்கணுமா?
ஆமாம் ஆமாம், சிம்மும் இல்லை, ரொம்ப அதிகமும் இல்லை, இப்போ மீடியமாக வச்சுருக்கேன். அதுலேயே கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
ம் ம்
அப்புறமா கொத்தமல்லி தழை போட்டு.
நல்லா வத்தட்டும்.
ம்
அப்பப்போ எடுத்து லேசாக கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ம் ஆமாம்மா, கிழங்கு உடையாம உப்பு பார்த்துக்கலாமா இப்போ?
இப்போ தேங்காய் போட்டு 5 நிமிஷமாக கொதிக்குது. இப்போ உப்பு பார்த்தா சரியாக இருக்கும்.
ம் கரெக்டாக இருக்குது, உப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும்ல, அப்போ சரியாக போயிடும்.
நல்லா வத்தி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
ம் ஆமாம், அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்.
அடுப்பு மிதமான தீயிலேயே இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
10 நிமிஷம் நல்லா வத்திருச்சு.
ம்
மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க.
கொத்தமல்லி தழை தூவிடலாம்.
மேலே கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை அமர்த்திடலாம்.
ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது அப்படியே மூடி இன்னொரு 5 நிமிஷம் வச்சுட்டு
அப்படியே வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம்.
அப்புறம் சூடாக பரிமாறினா நல்லாயிருக்கும்.
அப்படியே.
இந்த குழம்பு நல்லா 10 நிமிஷம் ஆச்சு செஞ்சு முடிச்சு. மேலெல்லாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நல்லா திக்காக இருக்குது. இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
சூடான சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கருணைக்கிழங்கு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. எல்லாருமே இதை சாப்பிட்லாம், வயிற்றை சுத்தப்படுத்திடும். நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புளிக்குழம்புக்கு கூட்டு பொரியல் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சொரக்காய் கூட்டு, பீட்ரூட் பொரியல். புளிக்குழம்புக்கும் கூட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், பீட்ரூட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சத்தான உணவு சமைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Samayal Madurai to Kovai. அன்புடன் ஷியாமலா சத்யசீலன். நன்றி.